பிள்ளைகளின் பாதுகாப்பையும் மக்களது இயல்பு வாழ்வையும் உறுதி செய்து தருமாறு யாழ்ப்பாணம் அரசடி மக்கள் மனித உரிமை ஆணைக்குழுவில் இன்று வியாழக்கிழமை முறைப்பாடு பதிவு செய்துள்ளனர். வாள்வெட்டு மற்றும் சமூக விரோத செயற்பாடுகளை மேற்கொள்வதுடன் தமது பிள்ளைகளை அதில் ஈடுபடுமாறு வலியுறுத்தி பல்வேறு இடையூறுகளை மேற்கொள்ளும் நபரிடமிருந்து தமது பிள்ளைகளின் பாதுகாப்பை உறுதி செய்து பிரதேச வாழ் மக்களது இயல்பு வாழ்வையும் உறுதி செய்ய நடவடிக்கை மேற்கொண்டு தருமாறு யாழ் அரசடி வாழ் மக்கள் இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் யாழ் பிராந்திய அலுவலகத்தில் முறைப்பாடு செய்துள்ளனர்.
இப்போ என்னென்று சொல்லி சொல்லி இந்த இடத்துல நாங்கள் எல்லாரும் கூடியிருக்கிறோம் என்று சொல்லி சொன்னால், எங்களோட இடம் வந்து அரசடி வீதி மணத்தரலேன் கந்தர் மடம் என்ற விலாசத்தில் தான் இவ்வளவு அங்கத்தவர்களும் வாழ்ந்து வருகின்றோம். இதே வேளையில் அதே இடத்தில் வாழ்கின்ற யோராசா முத்து என்ற ஃபேமிலியானவியல் ஒரு போதை வஸ்து பொருட்களை விற்று கொண்டு வருகின்ற நிலையில் எமது அயலில் உள்ள மக்கள், இளைஞர்கள், அதாவது எங்களுக்கு உட்பட்ட பிள்ளைகள் அனைவருக்கும் இதனாலே ஒரு பாதிப்பு ஏற்பட்டு கொண்டு இருக்கின்றது. இதே வேளையில் இதை நாங்கள் தடுக்க முயற்சி செய்கின்ற போது எங்களுடைய பிள்ளைகளுக்கும் அவர்களுக்கும் சில சில பிரச்சனைகள், முரண்பாடுகள் வந்து கொண்டு இருக்கின்றது. இதை எங்களுக்கு இதிலிருந்து தடுத்து தர வேணும் என்று சொல்லி நாங்கள் இந்த மீடியா அவர்களையும் கேட்டுக்கொண்டு, அதாவது எங்களோட சமுதாயத்தில் இனி இப்படியான ஒரு அசம்பாவம் ஒன்றும் நடக்கக்கூடாது. எங்களுடைய இடத்துல இளைஞர்களும் இளம் பிள்ளைகளும் சின்ன பொம்பளை பிள்ளைகள் எல்லாருமே இந்த பழக்க வழக்கத்துக்கு ஆளாகக்கூடாது என்பதற்காகவும் தான் நாங்கள் இதில் வந்து கூடி இதை சமர்ப்பித்து கொண்டிருக்கின்றோம். இதே வேளையில் நமது பிள்ளைகளும் போலீசார்களால் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். இதை தடுத்து பிரகண்டப்பட்ட வேளையில் எமது உறவுகளான பிள்ளைகள் ஒரு 7 பேருக்கிட்ட போலீசார்களால் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். ஆனால் அங்கே எங்கள் போலீசார்கள் எங்களுடைய வாக்கை ஏற்றுக்கொள்கின்றார்கள் இல்லை, நாங்கள் போடுகின்ற என்ட்ரியை ஏற்றுக்கொள்கின்றார்கள் இல்லை. என்ன காரணம் என்றது எங்களுக்கு தெரியவில்லை. ஆனால் அவர்களுடைய என்ட்ரியைத்தான் ஏற்றுக்கொண்டு எங்களுடைய பிள்ளைகளை சிறையிலிட்டு வைத்திருக்கின்றார்கள்.
பக்கச்சார்பாக செயல்படுகிறார்.
அப்ப இதற்கு எங்களுடைய பிள்ளைகள் என்ன காரணத்துக்காக சிறையில் இருக்கின்றார்கள் என்ற தகுந்த ஆதாரம் எங்களுக்கு தேவை. இல்லாத கொள்ளாத கேசுகள் எல்லாம் போலீசார்களால் எங்களுடைய பிள்ளைகளுக்கு சமர்ப்பிக்கப்பட்டு இருக்கின்றது. இதிலிருந்து எங்களுடைய பிள்ளைகள் விடுதலையாகி வெளியில் வர வேணும் முதலாவதாக. ரெண்டாவதாக எங்களுடைய பிள்ளைகளை அரெஸ்ட் பண்ணினதுக்கு காரணம் தெரிய வேணும்.
குற்றமில்லாதவர்களை கைது செய்திருக்கார்.
குற்றமில்லாத பிள்ளைகளை வழக்கில் நிறைய செயற்பட்டு கொண்டிருக்கின்றார்கள்.
பக்கச்சார்பாக செயல்படுகிறார்கள், ஒருதலை பட்சமாக செயல்படுகிறார்கள். குற்றம் செய்தவர்களை
இதிலிருந்து எங்களோட பிள்ளைகளை மீட்டு தர வேணும் என்று நாங்கள் மீடியா அவர்களை கேட்டுக்கொள்கின்றோம். அத்தோடு இதற்கு ஒரு தகுந்த நடவடிக்கை எடுக்க வேண்டும். எவருமே எடுக்கின்றார்கள் இல்லை இந்த நடவடிக்கைக்கு. முறைக்கு முறை 15 நாளைக்கு ஒருக்கா எங்களுடைய ஏரியாவில் நாங்கள் வாழவே முடியாமல் இருக்கின்றது. இரவில் நித்திர கொள்ள முடியாமல் இருக்கின்றது.
நித்திரை இல்லை.
வெளி மாவட்டத்தில் இருந்து பொடிகளை கொண்டு வந்து எமது ஊரில் நிறைய நிறைய தடவை சண்டைகள் நடந்து கொண்டிருக்கின்றது. இதனால் எங்களோட பிள்ளைகளும் அதில் போகத்தான் வேணும். ஒருத்தன் பாலோட வாரானன்றைக்கு அந்த பாலிலிருந்து நாங்கள் தப்ப வேணுமாக இருந்தால் நாங்களும் அதில் ஈடுபடத்தான் வேணும். அப்போ இதனால் எங்களோட பிள்ளைகளும் வாள்வெட்டு சண்டைக்கு உட்படுகின்றார்கள். ஆனால் கேஸ் என்னென்று வருகிறது, வாள்களுடன் இவர்களையும் கைது செய்ததன் நாங்கள் அப்படி இன்னும் இல்லை. ஆனால் இதனால் எங்களோட பிள்ளைகளும் வாள்வெட்டுக்கு இலக்காகின்ற வேளையில் அதை தடுத்து அவர்களும் மீண்டும் வாள்வெட்டு செய்யும் பொழுது இதே கதை எங்களுடைய பிள்ளைகளுக்கு தான் வாள்வெட்டு குழு என்ற பேர் எங்களோட பிள்ளைகளுக்கு எங்களுடைய ஏரியாவுக்கு வரக்கூடாது, அதாவது எங்களுடைய சமுதாயத்துக்கு வரக்கூடாது என்றதை தான் நான் இதில் சமர்ப்பிக்க விரும்புகின்றேன்.